Dinamalar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 3 வயது அதுக்கு மேற்பட்ட வயதின குழந்தைகளுக்கு வந்து மகேந்திரா நிறுவனம் எலக்ட்ரிக் ToyTractor வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் வந்து ரைட் ஆன் எலக்ட்ரிக் டிராக்டர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த டிராக்டரோட ப்ரைஸ் வந்து 25,000 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இந்த டிராக்டரில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ மகேந்திரா டிராக்டர்ஸ் நிறுவனத்தோட ஃப்ளாக்ஷிப் சீரீஸான நோவோ சீரீஸ் டிராக்டரை வந்துட்டு ஒரு சின்ன வடிவில் எலக்ட்ரிக் டிராக்டராக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் நிறைய பாதுகாப்பு அம்சங்களும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இப்போ பெரிய டிராக்டர் வந்து 5 மடங்கு பெரிய சைஸில் இருந்ததுன்னா இது வந்து 2 மடங்கு சைஸில் சின்னது பண்ணி அதே மாதிரியான டிசைனில் டீகால்ஸ்லாம் வந்து ஸ்டிக்கரிங்லாம் பார்க்குறோம், அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு டிராக்டர் ஃபீலுக்கு வந்து குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே கொடுக்கணும். ஸோ அக்ரிகல்ச்சர் இந்த டிராக்டர் சம்மந்தமாக சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு ஒரு லேர்னிங் இருக்கணும், அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க சின்ன வயசுலேயே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக இவங்க சின்னதாக அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இந்த டிராக்டரில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த டிராக்டர் வந்துட்டு பாலி ப்ரொப்ளின் அப்படிங்கிற ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியலாக கம்ப்ளீட்டாக வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ டயர்ஸ் பார்த்தோம், டயரும் பிளாஸ்டிக் தான், ஆனால் நடுவில் மட்டும் ரப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க டயர்ஸில். ஸோ இந்த டிராக்டரோட பேட்டரி பொறுத்த வரைக்கும் இது வந்து 12 வோல்ட் ரீசார்ஜபிள் பேட்டரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப பாதுகாப்பான பேட்டரின்னு சொல்லி மகேந்திரா வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பேட்டரி நம்ம சார்ஜ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 7 to 8 hours வரைக்கும் சார்ஜ் பண்ணுறது வரும். அது ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டோம்னா 60 to 90 minutes வரைக்கும் அதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அந்தளவு திறனுடைய ஒரு பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டரோட சேஃப் ஸ்பீடு எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஹையஸ்ட் ஸ்பீடு வந்து 7 km/h வரைக்கும் பயணம் மேற்கொள்ளலாம் குழந்தைகள். அதுவும் இல்லாமல் இதுக்கு வந்து தனியாக ஜாய்ஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாய்ஸ்டிக் மூலியமாக நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் குழந்தைங்களே இருந்தாலும்.
ஸோ இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து ஸ்பீடு நம்ம 3 ஸ்பீட் கொடுத்துருக்காங்க, 3 ஸ்பீடில் வச்சுக்கலாம். ப்ளஸ் இது வந்து மோடு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரைட் லெஃப்ட், நம்ம ஃப்ரண்ட் அமுத்துறோம்னா ஆட்டோமேட்டிக்காக ரைட் அமுத்துனா ரைட்டில் போகும். ப்ளஸ் ரிவர்ஸ் அமுத்திட்டு லெஃப்ட் அமுத்துனா அப்படியே லெஃப்ட்டில் பின்னாடி வரும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ப்ளஸ் பார்க்கிங் சென்டரில் கொடுத்துருக்காங்க. இது அமுத்துனா ஆட்டோமேட்டிக்காக உட்காந்து ஓட்டுற குழந்தையும் சேஃபாக இருக்கும். ப்ளஸ் நம்மளுமே எது அமுத்தினாலும் ஒர்க் ஆகாது பட்டன்ஸ். ஸோ இப்போ நான் ஃப்ரண்ட்டில் கொண்டு போகிறேன் டிராக்டரை. ஸோ இப்போ அதே மாதிரி பின்னாடி கொண்டு வரேன். ஸோ இதுலேயே ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு மோடு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது அமுத்துனா ஆட்டோமேட்டிக்காக டிராக்டரே ஃப்ரண்ட்லேயும் முன்னாடியும் ரிப்பீட்டடாக ஃப்ரண்ட்டு பேக்குன்னு அதுவே ஒரு குழந்தைக்கு விளையாட்டை காட்டுற மாதிரி ஒரு மோடு மாதிரி தெரியுது. ஸோ இது பெருசாக என்ன மோடுன்னு ஸ்பெசிஃபிக்காக தெரில.
ஸோ இதோட மேக்ஸிமம் ஸ்பீடு 7 km/h, 30 kilo வரைக்கும் இதில் வந்து உட்காந்துக்கலாம். ஸோ டிசைன் வந்து ரொம்ப லோ ரைடிங் அண்ட் ஸ்டர்டியான ஒரு டிராக்டராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு கவுராமல் இருக்கிறதுக்காக ஒரு டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் இதில் வந்துட்டு வீல்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப வெட்டான இடங்கள்ல கூட இது வந்து எந்த ஒரு ஸ்லிப் இல்லாமல் கிரிப் இருக்க மாதிரி நடுவில் ரப்பர் மெட்டீரியல் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பேரண்ட்ஸ் கூட ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். ஒயர்லெஸ் ரிமோட் கண்ட்ரோல் தனியாக கொடுத்துருக்காங்க. 9 மீட்டர்ஸ் வரைக்கும் இதை வந்து ரிமோட் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த ToyTractor ஆன் பண்ணணும்னா ஜஸ்ட்டு இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும்.
டிராக்டர் ஆன் ஆகிற சவுண்டு இதில் கேட்கும். ஸோ ரியல் டிராக்டர் எப்படி ஆன் ஆகுமோ அந்த சவுண்டை இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக ஒரு நல்ல கூல் ஃபீச்சராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதிலே பார்த்தோன்னா high speed, low speed mode இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் ரிவர்ஸ் மோடு வந்து இதில் வந்து நம்மளே ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது வந்து மியூசிக்கு, ஸ்போர்ட்டு, ஹாரன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க ஹாங்குன்னு சொல்லி. பட் அவ்வளோ லவுடாக இல்லை ஹாரனு. ப்ளஸ் யூஎஸ்பி போர்ட்டுமே கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் போட்டு கூட நம்ம பாட்டு கூட கேட்டுக்கலாம். ப்ளஸ் சார்ஜ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இதில் பார்த்துக்க முடியும். ஸ்பீடோமீட்டர்லாம் சும்மா ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துருக்காங்க, மற்றபடி பெருசாக இல்லை. இங்கே ஆக்சிலேட்டர் இங்கே நம்ம பார்க்கலாம். இதில் பிரேக்குங்கிறது கிடையாது. ஜஸ்ட் ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு நம்ம எடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக பிரேக் அதுவே பண்ணிக்கும். ஸோ அதனால் எதுவும் தேவையில்லை. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா 36 to 96, அதாவது 8 வயசு வரைக்கும், 3 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் இப்போ ஏஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் 30 kg வரைக்கும் இந்த வெயிட்டை வந்து இந்த டிராக்டர் வந்து தாங்கும்.
ஓரளவு நல்ல குவாலிட்டியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் பின்னாடி இந்த பிளாஸ்டிக் பார்க்குறோம், இதெல்லாம் வந்து அவ்வளோ குவாலிட்டியே இல்லை. ஸோ 25,000 ரேட்டுக்கு வந்துட்டு இந்த இதெல்லாம் உட்காந்தா உடஞ்சி வந்துடும். ஸோ அந்த மாதிரி இதில் 10 கிலோ உட்காந்தாலே உடஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு இதுதான் இருக்குது. ஸோ இப்போ இந்த எல்லாமே வந்து ஓகேவான பிளாஸ்டிக் தான். ஆனால் இந்த சைடு இருக்கிறது மட்டும் ரொம்ப லேசான பிளாஸ்டிக்காக இருக்குது. யாராவது லைட்டாக அப்படி வெயிட்டு சின்ன பசங்க உட்காந்தா கூட உடஞ்சி விழுந்துரும். ஸோ அந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. டிராக்டர்ஸ்லலாம் வந்து பின்னாடி எக்யூப்மெண்ட்ஸ் வந்து மாட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து பின்னாடி ஏதாவது அந்த வண்டி ஏதாவது இழுத்துட்டு போகிற மாதிரி கூட அதில் மாட்டிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் இங்கே வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பேட்டரி எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அந்த பேட்டரி வந்து கரெக்டாக அந்த சீட்டு கடியில் வந்து கொடுத்துருக்காங்க. 12 வோல்ட் அந்த கார்லாம் யூஸ் பண்ணுற சைஸில் வந்துட்டு சின்ன பேட்டரி வந்து பயன்படுத்திருக்காங்க. இதே வந்து மோட்டர் பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து மோட்டார் இருக்குது. ஸோ மோட்டார் மூலயமா நம்ம இதை இயக்கிக்க முடியும். ஸோ இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ரிஃப்ளெக்டர்ஸ் மாதிரி. இண்டிகேட்டர்ஸ் ஆக்சுவலாக இண்டிகேட்டர்ஸ் கிடையாது. ப்ரீமியமாக இருக்குன்னு சொல்லலாம். பட் ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து பிளாஸ்டிக்லாம் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இல்லாதனால ஒரு 25,000க்கு ஒர்த்தா அப்படிங்கிற மாதிரி கேட்க தோணுது நமக்கு. பட் ஓகே, ஓரளவு நல்லா தான் இருக்குது. குழந்தைங்க யூஸ் பண்ணுற அளவு டியூரபுளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டிராக்டர் வந்து மஹேந்திரா ரீட்டைல் ஸ்டோர்ஸில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. அதாவது MahindraTractors விற்பனை மையத்தில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அங்கே இந்த டிராக்டரை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ குழந்தைங்க கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ப்ரைஸ் தான் ரொம்ப ஹையாக இருக்கிற மாதிரி தெரியுது. 25,000 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் கூட பண்ணிக்கலாம். அமேசானில் இருக்குது. மஹேந்திரா டிராக்டர்ஸ் வெப்சைட்டில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். மஹேந்திரா டிராக்டர்ஸோட விற்பனை மையத்தில் கூட வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியும். ஸோ உங்களுக்கு எதாவது டீட்டெயில்ஸ் வேணுமா, ஸோ கண்டிப்பாக அந்த ஸ்டோர்ஸை வந்து அணுகுங்க. ஸோ இந்த டிராக்டர் வந்து எப்படி இருக்குது, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கா, குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறாங்களான்னு சொல்லி நீங்கள் போய் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ நெக்ஸ்ட் டைம் சந்திப்போம். Until then, bye from Kapil Murugesh.